ஹாலிவுட் படத்தை தாண்டின ஒரு மேக்கிங் ஒரு சீனில் இருக்குது. அதை தியேட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர நீங்கள் சாதாரணமாலாம் பார்த்தீங்கன்னா அந்த சீனை வந்து Vidamuyarchi இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்தோடைய அன்அஃபிஷியல் ரீமேக்கு இல்லை அந்த படத்தோட சாயல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பர்ட் யூடியூபர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அது நமக்கு தேவையே இல்லைங்க. நமக்கு அந்த படத்தையும் பார்த்தது கிடையாது, நம்ம அந்த படத்தை பற்றி கேள்விப்பட்டதுமே கிடையாது. இப்போ Vidamuyarchi வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் தெரியுது. ஸோ நம்ம இந்த படத்தை பார்த்தாச்சு. இந்த படம் எப்படி இருக்குது, Vidamuyarchi படம் எப்படி இருக்குது, தல அஜித்துக்கு எப்படி இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய். இந்த படத்தோட நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித், அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபியை வந்து ஓம் பிரகாஷ் பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அனிருத் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறாரு என்பி ஸ்ரீகாந்த். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு இரநூத்தம்பது கோடி, சுமார் அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூத்தம்பது கோடியில் எடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். படத்தோட ஓப்பனிங் வந்து ரொம்ப மாசாக இருந்துச்சுங்க. தேட்டரில் உள்ளேயும் சரி, தேட்டருக்கு வெளியிலையும் சரி, ரொம்ப ரொம்ப மாசாக இருந்துச்சு. ஒரு படத்தோட இன்ட்ரோ ஒரு பத்து செகண்ட் பத்து நிமிஷத்துக்கு வந்து ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. படத்தோடைய ஓப்பனிங் வேறு லெவல் மாசு. அதுவும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் ஒன்றுமே பண்ணிக்க முடியல, நம்மளாலே வந்து முடியலப்பா. ஆனால் அதுக்கு அப்படியே எதிர்மாறுங்க. அஜித்தோட இன்ட்ரோ வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி மேனோட இன்ட்ரோ மாதிரி தான் இருந்துச்சு. அஜித் சாரோட படம் அப்படின்னாலே அங்கங்கே மாஸ் மூமெண்ட்ஸு, கிளாப் பண்ணுற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கூஸ்பம் சீன்ஸாகவே அங்கங்கே நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அது எதுவுமே இந்த படத்தில் கிடையாதுங்க. ஒரு படமே வந்து ஒரு ஃப்ளாட், ஒரு அஜித்தை வந்து நீங்கள் வந்து ஒரு அங்கே ஒரு கேரக்டராக மட்டும் தான் பார்க்க முடியும். நீங்கள் அங்கே ஒரு ஆஹா ஓஹோ அப்படிங்கிற லெவலுக்குலாம் நீங்கள் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் சாதாரணமாக போனீங்களே இது மிகப்பெரிய ஒரு படமாக தான் உங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்து ஆஹா ஓஹோ அப்படிங்கிற லெவலுக்குலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டுலாம் தேட்டருக்குள்ளே போகக்கூடாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஃப்ளாட்டாக போனீங்கன்னா இந்த படத்தை உங்களை வந்து கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நேர்கொண்ட பார்வை படத்தை வந்து ஒரு சாதாரணமாக எந்த மாஸ் மூமெண்ட்ஸும் இல்லாமல் எடுத்திருந்தால், ஒரு ஒன்று சில ஒரு சில மாஸ் மூமெண்ட்ஸோடு எடுத்திருந்தால் எப்படி வந்திருக்குமோ அதுதான் இந்த Vidamuyarchi படமும். அப்புறம் வில்லன் கேரக்டரை வந்து அர்ஜுன் பண்ணியிருக்காரு. அது எப்படியோ மாஸ் ஹீரோஸ் படம்னாலே வந்து அர்ஜுனை சூஸ் பண்ணிடுறாங்க. அர்ஜுன் அதுக்கு கரெக்டாக ஃபிட்டின் ஆகியிருக்கிறாரு. வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டண்ட்டு சீன்லாம் ஒன்றுமே சொல்லிக்கவே முடியல. அர்ஜுனோட ஆக்டிங் வேறு லெவல். ஆனால் அர்ஜுன் சாருக்கு கொடுத்துருக்கிற அளவுக்கு அந்த ஒரு அந்த ஒரு டெப்த்தான ஒரு கேரக்டரைசேஷன் வந்து அஜித் சாருக்கு வந்து கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அஜித் சாரோட அது ஏன் அந்த மாதிரியான ஒரு சைலண்டாக இருக்கார், ஏன் அப்படி ஒரு ஒரு ஃபேமிலி மேன் அந்த ஒரு அந்த ஒரு ஃப்ளாட்டான ஒரு ஆக்டிங் ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெளிவான ஒரு காரணமே இல்லை. அது அது அவர் அவர் வந்து ஒரு ஃபேமிலி மேன், அவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இதில் சின்ன சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, டைவர்ஸ் பண்ண போகிற நேரத்தில் மனைவி வந்து தொலைஞ்சிடுறாங்க, கணவர் வந்து தேடுறாரு, தேடி அவங்கள கண்டுபிடிக்கிறாரா, அவருக்காக அவர் வந்து உயிரையே தியாகம் பண்ணுற லெவலுக்குலாம் போகிறாரு. அது எதுக்காக போகிறாரு, ஏன் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. ஆனால் அஜித் ஃபேன்ஸுக்காக ஒரு சீன் ஒன்று இருக்குது. மங்காத்தா படத்தில் வந்து வைபவ் வந்து ஒரே ஒரு சீனில் வந்து அஜித்தை வந்து அடிப்பார். அதுக்கே நமக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அஜித்துக்கு அந்த மாதிரியான நிறைய சீன்ஸ் இருக்குது. அதுவும் ஆரோவோட ஒரு சில சீன்ஸ்லாம் இருக்குது. அதையெல்லாம் வந்து எப்படி பொறுத்துப்பாங்க அஜித் ரசி அஜித்தோட ரசிகர்கள் எப்படி பொறுத்துப்பாங்க அப்படின்னு தெரியல. படத்தில் வந்து த்ரிஷா தான் மெயின் ரோலு. த்ரிஷாவுடைய கேரக்டரை பேஸ் பண்ணி தான் படமே வந்து ஃபுல்லாகவே நகருது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரெஜினா இருக்காங்களே, அவங்களுக்கு தான் வந்து படத்துடைய மிகப்பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ். இப்போ என்ன சொல்கிறது, அஜித்தை விட ஒரு ஒரு படி மேலே வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு தான் இருக்குது. நல்லா ஆக்ட் பண்ணுறதுக்கான நிறைய ஸ்கோப் அவங்களுக்கு தான் இருக்குது. வேறு லெவலில் அதையும் பண்ணியிருக்கிறாங்க, சான்ஸே இல்லை. அவங்க அவங்களுக்குள்ளே இப்படி ஒரு நடிப்பு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. இதுக்கு மேலே அவங்களுக்கு நிறைய படங்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சாங் பிளேஸ்மெண்ட்டுங்க. படத்தை படத்தோடைய ஃப்ளோ எந்த இடத்துலையுமே கெடுக்காத அளவுக்கு இந்த சாங்கோட பிளேஸ்மெண்ட் இருக்குது. சினிமாட்டோகிராஃபியும் எடிட்டிங்கும் வந்து ஹாலிவுட் தரத்தில் இருக்குங்க. உண்மையிலேயே அஜித் படம் அப்படின்னா ஒரு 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 ஸ்டண்ட் சீன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் ரேஸ் கார்லாம் ரேஸ் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்ம எல்லாருமே எப்படி ஒரு ரேசரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம் அஜித்தை. அதுக்கு கண்டிப்பாக தீனி போடக்கூடிய ஒரு படம் தான். ஹாலிவுட் படத்தை தாண்டின ஒரு மேக்கிங் ஒரு சீனில் இருக்குது. அதை தியேட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர நீங்கள் சாதாரணமாலாம் பார்த்தீங்கன்னா அந்த சீனை வந்து உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக தேட்டர் சீன் தான் அது, மிஸ் பண்ணிடாம பாருங்கள். படம் வந்து லேகு, ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஸ்பீடாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. படத்தில் வந்து அவ்வளோவா மெசேஜ் இல்லை அது இதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக படம் வந்து ஒரு மிகப்பெரிய மெசேஜை வந்து கன்வே பண்ணுது. அதில் எந்த ஒரு வந்து எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. கண்டிப்பாக படம் வந்து ஒரு ஆக சிறந்த ஒரு கருத்தை தான் சொல்லுது. இந்த கருத்தை சொல்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட அந்த கதைக்களம், அந்த அந்த கதையோட அந்த ஃப்ளோ, திரைக்கதை, இதில் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொய்வு இருக்கே தவிர கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து இந்த மெசேஜ் கன்வே ஆகும். எல்லாருக்கும் கன்வே ஆகுமா அப்படின்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கன்வே ஆகுது. படத்தில் வந்து அனிருத்துக்கு பெரிய மியூசிக் போடுற லெவலில் இடம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கிடைக்கிற இடத்துல வெலாசி தள்ளியிருக்காப்புல, அதில் ஒன்றுமே சொல்ல முடியாது. கிடைக்கிற இடத்துல அடித்து நிறைவேற்கிறாரு. ஆனால் பெருசாக மியூசிக் போகிற அளவுக்கு எந்த ஒரு ஜோன் இல்லாதனால அவர் வந்து கொஞ்சம் அப்படியே அமைதியாகவே இருக்கார். கிடைக்கிற இடத்துல எக்ஸ்ட்ரா நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு, சான்ஸ் இல்லை. இது இது வரைக்கும் ப்ளஸ்ஸாக பார்த்தோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் படத்தில் கொஞ்சம் மைனஸ் எல்லாம் இருக்குது, அதையும் பற்றி இப்போ பார்த்துருவோம், முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டோரிங்க ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரொம்ப வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் ட்விஸ்ட்டு டேன் வைக்கிற அளவுக்கு ஸ்டோரி எதுவுமே வைக்கல. ரொம்ப சிம்பிளாக சாதாரணமான ஒரு இதான்ப்பா கதை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கதை தான் இது. மகிழ் திருமேனி வந்து இவ்வளோ சிம்பிளான கதையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மகிழ் திருமேனியோட கதைகள்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அது எதுக்குமே இந்த படத்துக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. ஒரு சிம்பிளான ஒரு ஒரு ஒன்லைன் ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதை. சஸ்பென்ஸ் எங்கேயுமே வந்து ஹோல்ட் ஆக மாட்டேதுங்க. சஸ்பென்ஸ் பூராமல் அங்கங்கே உடச்சிட்றாங்க. கொஞ்சம் சஸ்பென்ஸாக முடிஞ்சாலும் உடனே அந்த சஸ்பென்ஸை பிரேக் பண்ணிடுறாங்க. அது எப்படி ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் ஆ அப்படின்னு பார்க்க கூட முடியல, டக்குன்னு முடிஞ்சிருது. இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே, இவ்வளோ பெரிய க்ரூ, அஜித் சார் இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் எலமெண்ட்ஸு டெக்னிக்கல் டீம் வச்சுக்கிட்டு ஸ்க்ரீன் பிளேயில் ஏதோ கோட்டை விட்ட மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, எனக்கு இது ஒரு வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு மகிழ் திருமேனியோட ஒரு படம் தானா? ஒரு தடையற தாக்க தடம் இது போல் ஒரு படங்கள் எடுத்த மீகாமன் மீகாமன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. மீகாமன்லாம் மிகப்பெரிய படங்க. கண்டிப்பாக அதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை மீகாமன் படத்தை பார்த்துருங்க. இப்படிப்பட்ட ஒரு படங்கள் எடுத்து எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி எடுத்துகிட்டு அதை சிம்பிளாக ரொம்ப ஃப்ளாட்டாக அஜித்துக்கு கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப மகிழ் திருமேனி படங்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு போனேன் நானும் நான் உள்பட. அவன் எனக்கு வந்து அவ்வளோவா ஒரு ஃபுல்ஃபில்லாக இல்லை. மகிழ் திருமேனி படமாக இதுன்னு கேட்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நான் அடுத்தடுத்து இது போன்ற வீடியோக்களை செய்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.